அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. வேர்க்கடலை விவசாயத்தில் அதிக லாபம் தரும் சிறந்த முறை தாங்க இன்றைக்கி சொல்ல போகிறேன். வெறும் நிலத்தில் அடிக்கடி வேர்க்கடலை விவசாயம் பண்ண கண்டிப்பாக லாபம் வராது, விளைச்சல் குறையும். ஒரு முறை வேர்க்கடலை விவசாயம் செஞ்சால் மற்றொரு முறை திணை வகைகள், தானிய வகைகள் இது போல் சுயேட்சை முறையில் விவசாயம் பண்ணாலுமே அதிக லாபம் வரும். நம் நிலத்தில் உள்ள சத்துக்களும் பாதுகாக்கப்படும், நோய்களும் குறையும். வேர்க்கடலை விவசாயம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது நாளுக்குள்ளே அறுவடைக்கு வந்துடும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூன்று மாதத்தில் பார்த்தீங்கன்னா அதிக விவசாயம் பண்ணுவாங்க வேர்க்கடலையை. வேர்க்கடலை அறுவடைக்கு வரும் முன், அதாவது வேர்க்கடலை அறுவடைக்கு வந்துடுச்சுன்னா எழுபது சதவீதம் இலைகள் எல்லாமே மஞ்சள் நிறமாக மாறிடும். அதுபோல் இயற்கை உரங்களை பயன்படுத்தினா அதிக லாபம் வரும். பூச்சி நேரத்திற்கு ஏற்ற மாதிரி, அதாவது பருவநிலை மாற்றம், அதுபோல் சில நோய்கள் வரும், அதற்கேற்ற மாதிரி மருந்துகளை பயன்படுத்தினாலும் அதிக லாபம் வரும். உதாரணமாக ஒரு ஏக்கராவுக்கு விளைச்சல்னு பார்த்தீங்கன்னா எழுநூறுலேருந்து ஆயிரத்தி இரநூறு கிலோ வரைக்கும் விளைச்சல் உற்பத்தி ஆகும். சந்தை விலைன்னு பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து தொண்ணூறு ரூபாய்க்கும் ஒரு கிலோ விற்பனை பண்ணுறாங்க. மொத்த லாபம்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் வரும். மொத்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்கள் கூலி, நீர், விதை இது போல் செலவுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் செலவாகும். நிகர லாபம்னு பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து அறுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் வேர்க்கடலை விவசாயத்தில் ஒரு ஏக்கராவுக்கு லாபம் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோ நம்ம சேனலை தொடர்ந்து போட்டுக்கிட்டு வரோம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.